ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 23.05.2025 Vishuvavasu வருடம் வைகாசி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. மாலை 6:44 பின்பு துவாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் உத்திரட்டாதி. பிற்பகல் 12:25 பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம், பூரம். ஏகாதசி திதியாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 5, விதி எண் 1. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அக தெளிவு அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உயர்ந்த பதவி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படபடப்பான நேரங்களில் கடுகடுப்பான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க பிரசாத கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XN.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நினைச்ச காரியம் நிறைவேறும். தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிகழ்கால முயற்சிக்கு எதிர்கால மகிழ்ச்சி என்பதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க தர்ம சாஸ்தா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZL. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அதிகரிக்கும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய இடையூறுகள் விலகக்கூடிய, தேவையில்லாத போட்டி பொறாமைகள் அகலக்கூடிய, நட்பு வகையில் நல்ல நட்புகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அயராத உழைப்புக்கு நிகரான மதிப்பு குறையாமல் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க காளிகாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AJ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். இன்னல்கள் இல்லாத மிகப்பெரிய இன்பங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, அண்டை வீடு அல்லது அங்காளி பங்காளி வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மன சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எடுத்த முயற்சிக்கு கிடைக்கக்கூடிய அடுத்த வளர்ச்சியை தடுக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ஏழுமலை ஆண்டவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தென்படும். சந்தோஷம் களை கட்டக்கூடிய, குடும்பத்தில் ஒற்றுமை மிகுதியாகக்கூடிய, குதூகலம் அப்படிங்கிறது அனைவருக்குமே அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காத்து வாக்குல காதல் வந்தாலும் பார்த்து பார்த்து முடிவு செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பகை விலகி தொகை சேரும். அதாவது சகோதர வகையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி சமாதானமான சூழல் உருவாகும். மாணவர்களுக்கு கல்வியின் மீது அக்கறை அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லாத காதல் சொர்க்கத்திலும் சேராது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க பஞ்சபூத கடவுள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NC.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் விலகும். கடவுள் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள் ரீதியாக இதுவரைக்கும் போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். தெய்வ திருப்பணிகளுக்கு நன்கொடை தரக்கூடிய அளவுக்கு நியாயமான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனுபவத்தை சந்திச்சவங்க அதிர்ஷ்டத்தையும் சந்திப்பாங்க என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க நவ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MD. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு இடையூறுகள் அகலும். வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சாதாரணமாக தரகு என்ற தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு, வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற அம்சங்கள் அதிகரிக்கும். கமிஷன் சார்ந்த தொழிலில் உள்ளவர்களுக்கு கை நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டப்பட்ட வாழ்க்கையில் இஷ்டப்பட்ட காதலை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க வேளவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NY. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் மிகுதியாகும். பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். மங்களகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சண்டை சச்சரவுகள் விலகக்கூடிய, சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லோர்கள் சொல்லி வைத்த நாணயத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க பிரளய தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QX. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்னல்கள் விலகும். அதாவது இது நாள் வரையில் எந்தெந்த வகையில் உங்களுக்கு இன்னல் அப்படிங்கிற துன்பம் இருந்ததோ அதுவெல்லாம் மின்னல் போல விலகக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனிதனும் மிருகமும் மண்ணில் தோன்ற தாய்மை குணம் தவிர்க்க முடியாதது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க சுப்பிரமணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PW. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கும். சுபகாரிய சம்பந்தப்பட்ட வகையில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்கத்தின் ரீதியாக அனுகூல ஆதாயம் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கம்மங்களி சாப்பிட்டாலும் தங்க பஸ்பம் சாப்பிட்டாலும் தங்கும் இடம் நிரந்தரமில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க சிங்க பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QV. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கெட்ட குணங்கள் விட்டு போகும். ஜென்ம ராசியில மனோகாரகன் சந்திர பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில், சமூகத்தில், தொழில் வியாபாரத்தில் பின்னாடி வரக்கூடிய ஒரு சில அசம்பாவிதங்களை முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் அதிகரிக்கும். அதன் காரணமாக முன்னெச்சரிக்கையோடு செயல்படக்கூடிய சூழல்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வயிறை கட்டுப்படுத்தினாலும் உயிரை கட்டி வைக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க வரதராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RU.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.